மாப்பிள, தங்கச்சி வேற தேங்காய் கேட்டா சட்னி வைக்க.
சரி.
துட்டு வேற இல்ல, என்ன செய்யன்னு தெரியல.
உனக்கு இப்ப தேங்காய் தானே வேணும்?
ஆ.
வா, என் கூட, நான் வாங்கி தரேன். என்ன ஓனர் எங்கண்ணே?
வீட்டுக்கு சாப்பிட போயிருக்காரு.
சரிண்ணே, நூங்கல் இருக்காண்ணே?
நொங்கா? நொங்குல அங்க விக்கிறதுக்கு இல்ல.
அது சரி. ஏ, விராட் கோலி இருக்கானே?
விராட் கோலியா? அவர் பெரிய விளையாட்டு வீரர். அவரெல்லாம் இங்க விக்கிறது இல்ல. ஆல்ரெடி RCB வாங்கியாச்சு.
பைத்தியமா இருப்பானோ? கேப்சியமா இருக்கா?
கேப்பா? தம்பி, நம்மகிட்ட முடி நிறைய இருக்கு. கேப் போடுற பழக்கம்லாம் கிடையாது.
ஒரு மானம் இல்லாம எதுக்கியா கடையை வச்சிருக்கீங்க? அடைச்சு போட்டு போங்கய்யா.
யார் கடையை யாருல அடைக்க சொல்றது?
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எப்படியோ நமக்கு தேங்காய் கிடைச்சிட்டு, வா போவோம்.
ఇది ఏంట్రా అయితే?